சரி நான் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கேன் அது போக இருபத்தஞ்சு பர்சன்ட் நாம அஞ்சு பேரும் அதாவது ஸ்ரீதர் கோபால் நான் தாமு பேபி பிரிச்சுக்க போறோம் ஆளுக்கு அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும் மணி நீ எங்களை ஏமாத்த பாக்குற இருபத்தஞ்சு பர்சன்ட அஞ்சா பரிசா ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு பர்சன்ட் இல்ல பதினாலு பர்சன்ட் கிடைக்கும் இல்லையா அதான வரும் இல்ல இல்ல கேளுப்பா நான் உங்களை ஏமாத்த மாட்டேன் எப்பவுமே மாட்டேன் இரு இரு நான் போட்டு காட்டுறேன் இந்த பாத்திங்களா இருபத்தஞ்சு அஞ்சால வகுத்தா அஞ்சு வரும் அஞ்சு ரெண்டுல போகாது அஞ்சு இருபத்தஞ்சுல அஞ்சு தடவை வரும் புரிஞ்சதா ஆஹஹ தப்புமணி நான் கணக்கிட குணி என்கிட்டே வா நான் போட்டு காட்டுறேன் பாரு அஞ்சு இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டுல போகுமா போகாது போகாது அஞ்சு அஞ்சுல ஒரு தடவ போகும்